சார் வணக்கம் சார், உங்க நேம் சொல்லுங்க.
என் பேர் செழியன், நம்பர் 1 போட்டு திருச்சி தான்.
என்ன ஊர் சார்? நீங்க திருச்சியா? எல்லாம் தெரியும் சார். சூப்பர் சார். இப்போ வந்து ஏ வந்து ஃபங்க்ஷன் நடத்துறாங்க, 25வது வருஷம் ஆண்டு விழா மாதிரி நடந்துருக்கு. இப்போ இதில் நீங்கள் கலந்துருக்கீங்க. இப்போ எப்படின்னா ஒரு குடி போதையிலிருந்து இங்கேருந்து வந்து அணுகி அதை அதை திரும்பி நல்லவராக அந்த வாடையே இல்லாமல் வாழ்ந்த பிறகுதான் இந்த மாதிரி பேசி ஒரு பதவி கொடுக்குறாங்க. நிறைய பேர் பேட்டி கொடுத்து நான் சொல்றேன். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க, நீங்க எப்படி உள்ள வந்தீங்க, யார் முதல்ல முதல்ல இந்த செய்தி காதுல போட்டது?
என்னோட அனுபவத்தை சொல்லட்டுங்களா இல்லை ஏஐ பற்றி சொல்லட்டுங்களா?
ஃபர்ஸ்ட் இந்த இதை பத்தி எப்படி தெரியும் உங்களுக்கு?
ரைட், ஓகே.
நீங்க எப்படி இருந்தீங்க, அதுக்கப்புறம் யாரு உங்களை கொண்டு வந்தது, அது சொல்லுங்க.
என் பேர் செழியன், நான் ஒரு குடிநோயாளி. எல்லாம் உள்ள இறைவன் அருளாலும் ஏஐங்கிற உட்பட்டு அருளாலும் குடிக்கல இன்னைக்கு தெளிவாக சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு இந்த சேனலில் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உலகம் முழுதா இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் இலவசம் தான். இப்போ ஜாதி இல்லை, மதம் கிடையாது, அரசியல் கிடையாது, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத ஒரு அமைப்பு. அமெரிக்காவில் பில் டபிள்யூ பாபு டாக்டர்னு சொல்லி இதை வந்து ஒரு குடி நோயின்றதை வந்து அமெரிக்காவில் தான் முதல் முதல்ல இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அது 1935 வந்து இதை வந்து ஏஐ ஆரம்பிச்சு சொல்கிறாங்க. அப்படியே படிப்படியாக அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, முதல் சென்னைக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு இதை வந்து நிறைய பேர்த்துக்கு இதை வந்து சொல்லணும்னு சொல்லி இந்த பில் டபிள்யூ வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. அவர் பெரிய தொழிலதிபர், இந்த பில்லுங்கிறவர் பெரிய அமெரிக்காவில் வந்து பெரிய கோடீஸ்வரர். பட் அவருக்கு அந்த நோய் இருந்திருந்திருக்கு. இவர் இந்த குடியை விடுன்னு சொல்லி ரொம்ப போராடி தான் அந்த வந்து செய்தியை சொல்லியிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த அமைப்பு வந்து எல்லாத்துக்கும் போய் சேரட்டுன்னு சொல்லி தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு பில்லு. அப்ப கடவுள் கொடுத்தது ஒரு வரப்பிரசாதம், இது மக்களுக்கே போய் சேரட்டுன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு, அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
யாருமே கேட்கல.
ம்
ஓ, நீ குடிச்சதுக்கு நானே பண்ண முடியும் போயாங்க சொல்லிட்டு யாருமே கேட்கல.
ம் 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 புரியுது, சொல்லுங்க சொல்லுங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு பில்லு. அவரு தான் இந்த ஏஐயுடைய ஒரு இதை கேட்டு பவுண்டரே அவர் தான் சொல்லலாம், பில்லு அவர் தான்.
ரெண்டு சூப்பர் சூப்பர் super super.
இதை நீங்க எப்படி கேட்கறீங்கன்னா, கூகுளில் போயிட்டு நெட்டை தட்டினீங்கன்னா, ஆல்கஹால் அனௌன்ஸை தட்டினீங்கன்னா இந்த இயக்கம் அப்படியே வரும்.
ஓ, என்னென்ன ஊரு?
இப்போ திருச்சின்னா திருச்சியில் ஒரு நம்பர் வரும், மதுரைனா மதுரை நம்பர் வரும், சேலம்னா சேலத்தில் அந்த நம்பர் வரும்.
ஆ ஆ ஆ
அந்த நம்பருக்கு நீங்க கனெக்ட் பண்ணி அடிச்சீங்கன்னா
நம்பர் நிறைய வருதுன்னா உங்க நீங்க தெரிஞ்ச அதான்.
அது 5 நம்பர் 10 நம்பர் தான் இருக்கும் அதில், அவ்வளோதான்.
ஓகே.
அதில் நான் குடியில பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு சிரமமாக இருக்கேன், நான் குடியில வெளியில வரணுன்ற விருப்பம் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த தொலைபேசியில் பேசி உள்ள வந்தாங்கன்னா ஒரு மாற்றம் இருக்கு. எனக்கு என்ன மாற்றம் கிடைச்சி இந்த அமைப்பு உள்ள அப்படின்னா, நான் சாதாரண ஒரு குடும்பத்தை பிறந்தவன், ஒரு பில்டிங் கான்ட்ராக்டரு.
குடிச்சிட்டு ஒரு மலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடையில் படுத்து கிடந்தாங்க. இது வந்து பொய்யெல்லாம் கிடையாது. இங்கே வந்து எல்லாமே உண்மையாக தான் பேசுவாங்க, பொய் பேச மாட்டாங்க. இப்போ சார் பேசுன மாதிரி பட்டுவோட உண்மையாக தான் இருக்கு. நான் வந்து ஒரு டீ கடையில் சட்டியோட கிடந்தவன். எங்கள் அம்மா பார்த்து அழுதாங்க, என் பையன் இப்படி குடிச்சிட்டு இருக்காங்க இப்போ அப்படின்னா, இவன் திருந்த மாட்டானான்னு சொல்லி அழுதாங்க. என் ஒய்ஃபு அழுதா, என் பொண்ணுங்க அழுதுச்சு, என் சொந்த என் கூட நண்பர் ஃப்ரெண்டுகள்லாம் எல்லாம் என்னை விட்டு விலகி போயிட்டாங்க. வேணாம், குடிக்கிற விதமே சரியில்லை, இவன் கூட சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை வந்து தனியாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒதுக்கி வைக்கும் போது தான் எங்கள் அம்மா போயிட்டு ஒரு ஏஏ நண்பர்கிட்ட உதவி கேட்குறாங்க. ஏஏ நண்பர்னா இவங்க ஏ நம்பர், இவங்க ஏ நம்பர், இதுதான் ஏஏல பேசிக்குவாங்க.
ஓகே ஓகே.
ஏஏ நம்பர்னா தான். அவங்கள்ட்ட போய் எங்கள் அம்மா போய் உதவி கேட்குறாங்க, என் பையன் குடிச்சிட்டு இருக்கான். அவர் என்ன பண்ணாரு, சரிப்பா பையனை மீட்டிங் கூட்டிட்டு வரணுமா, அமலாசரத்தில் ஒரு மீட்டிங் நடக்குது அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து சொல்லும் போது நானும் குடியை விடணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் குடிச்சிட்டு இருக்கேன், வழி தெரியல.
முடியல.
அதுக்கப்புறம் ஏ நம்பரை கையை பிடிச்சிக்கிட்டேன். தொடர்ந்து அவங்க மீட்டிங்கை போக ஆரம்பித்தேன். ஒரு 90 மீட்டிங் வான்னு சொன்னாங்க. 90 மீட்டிங் நான் வந்து ஜெயிச்சிட்டேன், பிடிக்கல. அது ஏன் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கேன்னா, யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த வந்து ஒரு மூணாவது மனிதர் சொல்லி நான் இன்னைக்கு குடியை விட்டுருக்கேன் அப்படின்னா அவர் தான் கடவுள்னு நினைச்சிருக்கேன். இன்னைக்கு இந்த மாதிரி ஸ்டைலா நிக்கிறேன் அப்படின்னா இதே குடிய வாழ்க்கையில அந்த மாதிரி ஸ்டைலா இருந்தா வந்து நான் பக்கா ரஜினி ரசிகர். என்ன ஏஐல எல்லாத்தையும் கேட்டு பாருங்க, சூப்பர் ஸ்டாரோடைய வெறி பிடிச்சவன் நான் வந்து அந்த ஸ்டைலை வந்து என்னால் அனுபவிக்க முடியல. குடிச்சிட்டு இருக்க முடியல, குடிச்சிட்டு கீழே விழுந்துரும், அழுக்காயிரும், அப்படியே அலங்கோலமா வீட்டுக்கு போவாங்க. இன்னைக்கு நினைச்ச விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து அடையிறேன் குடிய விட்டதுனால. இப்பதான் என்னுடைய பொண்ணுக்கு மேரேஜ் ஒரு வருஷம் ஒரு வாரம் தான் ஆகுது என் பொண்ணுக்கு மேரேஜ்.
கங்க்ராச்சுலேஷன்.
ஆமா, நேற்று போய் மாப்பிள்ளை வீட்டில் போய் பொண்ணு அழைப்பெல்லாம் வச்சு வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன்.
வாழ்த்துக்கள்
வந்துட்டு மீட்டிங் வந்துட்டேன் இன்னைக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏன்னா இன்னைக்கு ஆமா வாழ்த்து இன்னைக்கு எல்லா ஏன் எல்லாமே வந்தாங்க என்னுடைய மண்டபத்துக்கு, எல்லாமே வந்தாங்க. வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி கை பிடிச்சி தட்டி விட்டுட்டு இதை வந்து உற்சாகப்படுத்துனாங்க சார் இந்த அமைப்பு. அதுதான் இதுல வந்து என்ன கேட்டீங்கன்னா, கட்டுப்பாடே கிடையாது சார். நீங்க அப்படிதான் வரணும், நீங்க எப்படி நான் இதுல என்னுடைய அழகாக நான் போடுறது சார். அதுவும் அதனால வந்து இவங்களுக்காக போடுறாங்க. என்னுடைய அழகை நான் வந்து நீங்க வந்து விரும்புறேன். உண்மையிலேயே என்ன சொல்ல போனா என் ஒய்ஃப் என்ன லவ் பண்றேன்.
அதான் மெயின்.
அன்னைக்கு வெளியில போட நாயன்னு சொன்னான் என் பொண்டாட்டி. வெளியில போட நாயை வராத வீட்டுக்கு சொன்ன மனைவி இன்னைக்கு என் ஒய்ஃப் என்ன லவ் பண்றாங்க. இன்னைக்கு குடும்பத்துல சந்தோஷமா இருக்கும், சண்டை கிடையாது, சச்சரவு கிடையாது, அமைதியான வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எனக்கு 4 பெண் குழந்தை, ஒரு பையன், எல்லாமே ஒரு அளவுக்கு காலேஜ் படிக்க வச்சு டிகிரி முடிச்சுட்டு செட்டில் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் 17 வருஷம் ஏஐல பயணம் பண்ணிட்டு இருக்கேன். அமைப்பு 17 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 17 வருஷம் உள்ள இருந்துட்டு இருக்கேன். பீடி சிகரெட் கிடையாது. இங்க சொல்லுவாங்க உங்களுக்கு எதெல்லாம் இடைஞ்சலா இருக்கோ அதெல்லாம் கட் பண்ண சொன்னாங்க. ஆனா மீட்டிங்ல சொல்லணும் சிகரெட் குடிக்கக்கூடாது, ஆனா குடிச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு 8 வருஷம் ஆச்சு சிகரெட்டை விட்டு.
இது சும்மாலாம் கிடையாது. இங்க ஏஏல நான் மீட்டிங் வந்து வாக்குறுதி கொடுக்குறேன். இங்க கொடுத்துட்டு நான் வெளியில போய் தப்பு பண்ணேன்னா அந்த தப்பு எனக்கு தான் என்னதான் கடவுள் கேட்பாரு. அதான் சொல்றாங்களா, எனக்கு எதெல்லாம் டிஸ்டர்ப் இருக்கோ அதெல்லாம் கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா ரஜினிகாந்த் மாதிரி சிகரெட் குடிச்சவன் ஏன்னா ஒரு 2 பாக்கெட் குடிச்சிருப்பேன் நான்.
ம்.
அந்த மாதிரி சிகரெட் குடிச்சவன் நீ சிகரெட்லாம் மறந்துட்டேன், என்னன்னு தெரியல. இதுக்கு காரணம் முழுசா எங்க ஒய்ஃப் தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. குடிய கூட பெரிய விஷயம் அது.
கண்டிப்பா.
ஆனா அந்த சிகரெட்டை விட்ட பாத்தீங்களா, அதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க ஒய்ஃப். இந்த படிக்காத ரஜினிகாந்த் அந்த தோல்ல கை போட்டு தூக்கிட்டு வருவாங்க அம்பிகா.
ஆமா.
உலகம் எல்லாமே வேஷம், எல்லாமே நடிப்பு, எல்லாம் வேஷம் சொல்லிட்டு ஒரு ரோட்ல கிடக்குறேன். என் முண்டாட்டி அப்படியே என்னை தூக்கி, ஏங்க அந்த மாதிரி குடிச்சிருக்கீங்க, வாங்க சொல்ல தோல்ல கை போட்டு அப்படின்னு அழுதுகிட்டே வரேன். ஏன்னா இடையில எங்க அண்ணன் இறந்து போயிட்டான், அப்பா இறந்து போயிட்டாங்க. நான் குடிச்சிட்டு இருக்கேன், அதிகமா குடிக்கிறேன், குடும்பம் நடுத்தெருவு வந்துருச்சு, பிள்ளைங்கெல்லாம் அழுவுது, வழி தெரியல, சாப்பாடு இல்லை, வீட்டுல எதுவுமே கிடையாது, பால் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. குடிச்சிட்டு ஒயின் ஷாப்லயே உட்காந்துருக்கேன். எல்லா பேரையும் என்ன திட்டுறான் ஒயின் ஷாப்ல, இங்கெல்லாம் வராதரா வராதராங்கிறான். அந்த மாதிரி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சேன். ஓட்டணி 10 ரூபா கொடு, 20 ரூபா கொடு, கொஞ்சம் கட்டியும் ஊத்துப்பா, இல்லை காசு இல்லப்பா. இந்த நண்பர் யாருன்னே தெரியல, எனக்கு ஊற்றி கொடுக்குறான், நான் குடிக்கிறேன். அதே ஒயின் ஷாப்ல மட்டையாகி படுத்துறேன். எங்க போறேன்னு தெரியல, தடுமாறிட்டு இருந்த வாழ்க்கை தான் எனக்கு வந்து ஏ கிடைச்சி வழி மாறி.
Okay sir.
இன்னைக்கு இந்த கடவுள் அருளால இன்னைக்கு என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கு. அதே போல இந்த சேனல் நான் ஒரே ஒன்று சொல்றேன், எனக்கு கிடைச்ச இந்த அனுபவம் இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் போய் சேரும்னு சொல்லி தான் நான் ஆண்டவனை வேண்டிட்டே இருக்கேன். இதுதான் எனக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை பிறருக்கும் போய் சேரணும்.
கண்டிப்பா
அதனால எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
ஒண்ணுமே கிடையாது, ஒரு போன் மட்டும் பண்ணுங்க.
ஓகே, நம்பர் கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக
எனக்கு போன் மட்டும் பண்ணுங்க. 24 மணி நேரமும் செழியன் சர்வீஸ்ல இருக்கும்.
உங்க நம்பர் சொல்லிடுங்க திருச்சிக்கு போனீங்கன்னா.
திருச்சியில 80 12 83 41 44.
Okay, thank you.
எந்த நேரத்துல வேணாலும் கால் பண்ணுங்க. அந்த செகண்டே என் வண்டி அங்க நிற்கும், நான் நிற்பேன், அவங்க வீட்டுல நான் நிற்பேன்.
Okay, இதுவரை என்னங்க வேணும்?
இது வாக்குறுதி.
சூப்பர், இவர் தாங்க super star.
Thank you, thank you.
Thank you so much.